சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு வட்டம் வெட்டுக்காட்டுக்கு பக்கத்துல ஆயங்குடி அப்படின்னு இருக்கக்கூடிய கிராமம். கோவை அரண்பணி அறக்கட்டளை மூலமா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் மாதம் எட்டாம் தேதி இந்த நாம் இருக்கக்கூடிய இடத்துக்கு மேல்புறத்துல ஒரு மூணு கிலோமீட்டர் தொலைவுல ஆஹ் சோழபுரம் அப்படின்னு இருக்கக்கூடிய ஊர்ல கோவை அரண்பணி அறக்கட்டளை மூலமா வெட்டவெளியில இருந்த ஒரு சிவலிங்க திருமேனி எடுத்து வைக்கக்கூடிய திருப்பணியாக வந்திருந்தோம். அப்பதான் அந்த இடத்துக்கு நாம வந்து பார்த்தப்ப அங்க இருக்கக்கூடிய ஆஹ் சிவலிங்க திருமேனியை நாம இப்ப நிக்கிற இடத்துக்கு கிழக்கு பக்கத்துல மண்ணுக்குள்ள புதைஞ்ச நிலையில இருந்தது. மேல இருக்கக்கூடிய அந்த லிங்கவானம் மட்டும் மேல தெரிஞ்ச அளவில் இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு வருடமா அந்த ஊர்க்காரங்கிட்ட நாம பேச்சுவார்த்தை நடத்தி இருந்தோம். பீடங்கள் கட்டப்பட்டு பூஜை பொருட்களை Ariyatha Aalayangal மற்றும் தமிழர் குலம் குழுவினரும் சேர்ந்து வாங்கி கொடுத்து இந்த சுவாமிக்கு நந்தியம்பெருமான் மற்றும் மேற்கூரை கோவை அரண்பணி அறக்கட்டளை மூலமா அமைச்சு கொடுத்து இன்னைக்கு தமிழ் முறைப்படி வேலை செய்து ஊர் பொதுமக்கள் கொடுக்கக்கூடிய வழிபாட்டுக்கு நாம ஒப்படைக்கக்கூடிய நிகழ்வு தான் தற்போது நடந்துட்டு இருக்கு. நண்பர் பெருமக்கள் எல்லாருக்கும் தெரிவிச்சுக்கிறோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.